ஃப்ரெண்ட்ஸ், BEL துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு மொத்த வேகன்சி வந்து 229 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 1,40,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 10th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat Electronics Limited பெல்லிலேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு டென்யூர் இன்ஜினியர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் எந்தெந்த ட்ரேடில் வந்து எடுக்கிறாங்கன்னா electronics, mechanical, computer science, electrical, electronics, computer சயின்ஸ்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு இதாக கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் வைஸ் உங்களுக்கான போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து இருக்கும், நம்ம தமிழ்நாட்டில் வந்து கிடையாது. ஸோ நமக்கு நியர்பை வந்து பெங்களூரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 229 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அது வந்து பார்த்தோன்னா அந்தந்த லொக்கேஷன் வைஸ் உங்களுக்கு அந்தந்த போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சமாக வந்து 28 வயசு வரைக்கும் நீங்கள் you are கேட்டகரியாக இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் ஓபிசியில் வரீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் பிஇ பிடெக் பிஎஸ்சி வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் எலிஜிபிள். அதில் வந்து பாருங்கள், ஸோ எலக்ட்ரானிக்ஸ்னால் அதில் வந்து நிறைய டிசிப்ளின் இருக்கும் பார்த்தீங்களா. So electronics, electronics and telecommunication, electronics and telecommunication, electronics instrumentation, இந்த மாதிரி நீங்கள் எந்த ட்ரேடில் எது நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கல்னா mechanical engineering, mechatronics, industrial engineering முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய ட்ரேட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ you are OBC இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் வந்து அந்த டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே நீங்கள் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ இருந்தால் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சிபிடி எக்ஸாம் வந்து எங்கே நடக்கும்னா பெங்களூர் லொக்கேஷனில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ இதுலேயே அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜென்ரல் ஆப்டிடியூட்லேருந்து டெக்னிக்கல் ஆப்டிடியூட் இந்த மாதிரி இதில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தால் 35% நீங்கள் எடுத்தால் அதுக்கு வந்து குவாலிஃபை. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ இருந்தால் 30% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டென்டேட்டிவாக டிசம்பர் மந்த் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு 40,000லேருந்து 1,40,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அந்த 40,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து பார்த்தோன்னா 60,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்குலாம் ஃபீஸ் கிடையாது.
இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 472 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணால் அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கான அந்த ஆன்லைன் எஸ்பிஐ கலெக்ட்டுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் வந்து ஃபீஸ் பேமெண்ட்டுமே நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு அஃபிஷியல் ஆன்லைன் லிங்க் இருக்குது. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் இதில் செக் பண்ணிக்கோங்க. Last date of online application வந்து 10th December தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.